Recording in progress.
அனைவருக்கும் ஓய்வு நாள் வாழ்த்துக்கள். Mission Report தாய்லாந்திலிருந்து வந்துள்ளது. தலைப்பு: தேவன் ஜெபத்திற்கு பதிலளிப்பாரா? தாய்லாந்தில் பெரும்பாலானவர்கள் கிறிஸ்துவை அறியாதவர்கள். அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தவர்தான் சோம்ஷாக். வகுப்பு அவர் படி சாரி அவர் தாய்லாந்து கொராட்டில் உள்ள செவன்த் டே பள்ளியில் மழலையர் வகுப்பு படிக்கும் ஒரு பரலோக தேவனிடம் ஜெபிப்பது பற்றி முதன் முதலில் அறிந்து கொள்கிறார். தினமும் பள்ளியில் கொடியேற்றி தேசிய கீதம் பாடின பிறகு ஜெப பாடல் பாடுவாங்க. அது அந்த நாளை தேவன் ஆசீர்வதிக்குமாறு தேவனிடம் வேண்டி ஜெபிக்கிற மிகவும் அருமையான ஒரு பாடல். அவருக்கு இரண்டாம் வகுப்பு ஆசிரியர் எளிமையாக ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். எப்படி எனில், ஒவ்வொரு நாளும் வகுப்பு தொடங்குவதற்கு முன் ஆசிரியர் ஜெபிப்பார். பிறகு சோம்ஷாக் பிற மாணவர்களையும் ஜெபிக்க வைப்பார். ஒரு மாணவன் அன்பு தேவனே என்று ஆரம்பித்ததும் இன்னொரு மாணவன் எனக்கு அறிவை தாரும் என்பான். அடுத்த மாணவன் என்னை பாதுகாத்துக் கொள்ளும் என்பான். மூன்றாவது மாணவன் நான் நல்ல பையனாக இருக்க உதவும் என்பார். இறுதியாக ஆசிரியர் இயேசுவின் நாமத்தில் ஆமென் என்று முடிப்பார். இப்படியாக சோம்ஷாக் தனியாக ஜெபிக்க கற்றுக்கொள்கிறார். ஆனால் தினமும் ஜெபிப்பதில்லை. ஏனெனில் அவர் தன்னை புத்திசாலி என்றும் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்ற எண்ணம் இருக்கும்போது ஜெபிக்க மாட்டார். எப்பொழுதெல்லாம் நான் தான் புத்திசாலி இல்லை என்றோ பாதுகாப்பான நிலையில் இல்லை என்ற உணர்வு வரும்போது, அன்புள்ள தேவனே, எனக்கு அறிவை தாரும், என்னை பாதுகாரும், இயேசுவின் நாமத்தில் ஆமென் என்று ஜெபிப்பார். தற்போது அவர் வயது 16. அவரிடம் தேவன் உன் ஜெபத்திற்கு பதில் தராரா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்வார்.
தேவன் பதிலளித்ததை அவரால் உணர முடியவில்லை. ஏனெனில் தேவனை விட தன்னை அதிகம் நம்புவராக இருந்தார். தேவன் நம் தேவைகளை நாம் கேட்கும் முன் நமக்கு தருகிறவர் என்பதை உணரவில்லை. ஏசாயா 65:24. அப்பொழுது அவர்கள் கூப்பிடுவதற்கு முன்னே மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன் என்கிறார். அப்படி இருக்கும்போது சோம்ஷக் தேவன் பதிலளிக்கவில்லை என்று ஏன் நினைக்க வேண்டும்? தேவன் பதிலளித்ததை உணராமல் இருந்தான் ஏன்? நாமும் அப்படி நாம் தேவன் பதிலளித்ததை உணராமல் இருக்கிறோமா? தேவனை அறியாத ஒரு குடும்பத்தில் ஒரு பையனோ பெண் பிள்ளையோ தேவன் மீது நம்பிக்கை வைப்பது கடினமான ஒரு காரியம். கோரத் அட்வென்டிஸ்ட் சர்வதேச பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் அனைவரும் தேவன் ஜெபங்களை கேட்பதையும் பதிலளிப்பையும் அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசிரியர்கள் ஜெபித்து வருகிறார்கள். நாமும் ஒன்று சேர்ந்து ஜெபிக்க ஒரு ஜெபத்தை அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். நாம் நம் கண்களை மூடி ஜெபிப்போமாக. அன்புள்ள தேவனே, தாய்லாந்து கோரத்தில் சோம்ஷக் படித்து வருகிற கோரத் அட்வென்டிஸ்ட் சர்வதேச பள்ளிக்காக இப்போது ஜெபிக்கிறோம். அந்த பள்ளியை கட்டுவதற்கு 13ஆம் வார காணிக்கையின் மூலம் உதவிய உலகம் முழுவதிலும் உள்ள மக்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த பள்ளியில் சோம்ஷக் போன்ற பல மாணவர்கள் நீங்கள் அவர்களை நேசிப்பதையும் அவர்களது ஜெபங்களை கேட்டு பதிலளிப்பதையும் அறியாமல் இருக்கிறார்கள். ஜெபத்திற்கு நீர் பதிலளிப்பதை அவர்களும் ஏன் நாங்களும் கூட அறிந்து கொள்வதற்கு உதவி செய்யும். ஆசியாவிலுள்ள மாணவர்கள் உம்மை பற்றி அறிந்து கொள்வதற்கு உதவப் போகிற இந்த காலாண்டின் 13ஆம் வார காணிக்கை ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வாய்ப்பினை தந்த தேவனுக்கும் சபைக்கும் ஸ்தோத்திரம்.